வணக்கம். ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்குள் நுழைந்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மதுரை மக்கள் கொடுத்த வேற லெவல் வரவேற்பு. சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு உலக பிரசித்தி பெற்றது. இங்கு நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட காளைகள் வாடிவாசலிலிருந்து சீறி பாய்ந்து வருவதை பார்ப்பதற்கென்றே 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இங்கு ஆண்டுதோறும் கூடுவது வழக்கம். ஆனால் ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்துவதற்கென்று தனியாக இடம் எதுவும் இல்லை. ஊருக்குள்ளேயே தான் இந்த போட்டிகள் நடத்தப்படுகின்றன. அந்த சமயங்களில் வாடிவாசல் அருகேயுள்ள கேலரிகளில் அமர்ந்து விஐபிக்கள் நிகழ்ச்சியை கண்டுகளிப்பார்கள். ஆனால் பொதுமக்கள் மற்றும் வெளிநாட்டினரால் இப்போட்டிகளை வசதியாக காண முடிவதில்லை. இதனால் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எல்லோருமே ஒன்று சேர்ந்து கண்டுகளிக்க வேண்டும் என்பதற்காக பிரத்யேகமான ஜல்லிக்கட்டு விளையாட்டுத் திடல் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சட்டப்பேரவையில் அதிரடியாக அறிவித்தார். அதன்படி ரூபாய் 44 கோடி ஒதுக்கப்பட்டு கீழக்கரை கிராமத்தில் 66 ஏக்கரில் பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு அரங்கம் கட்டப்பட்டுள்ளது. இதற்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த அரங்கத்தை இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைத்தார். இந்த மைதானத்தில் ஒரே நேரத்தில் 5000 பார்வையாளர்கள் ஜல்லிக்கட்டு போட்டியை பார்க்கும் வகையில் கேலரிகள் அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த பொங்கல் பண்டிகைக்குள் இந்த மைதானம் தயாராகிவிடும் என்று எதிர்பார்த்த நிலையில் கட்டுமான பணிகள் முழுமை பெறவில்லை. இந்த நிலையில் தற்போது இதன் பணிகள் முடிந்து திறப்பு நிலைக்கு தயாரான நிலையில் இன்றைய தினம் மதுரை சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜல்லிக்கட்டு மைதானத்தை திறந்து வைத்தார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த மைதானத்திற்குள் என்ட்ரியானவுடன் அங்கிருந்த வர்ணனையாளர் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வித்தியாசமான முறையில் வரவேற்றார்.
தமிழ்நாட்டின் தலைமகனே, தங்க தலைமகனே, இளைஞர் போல் ஜல்லிக்கட்டு காளை போல் துள்ளி குதித்து வர்றார் பாரு நம்ம முதலமைச்சர். அவர் கலரப்பாரியா, ஜல்லிக்கட்டு காளை மாதிரி அவர் ஆளு தலை கலரப்பாரியா. அங்க பாரியா எங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரை, எங்க தங்க தலைமகனை பாரியா, எங்க தங்க தலைமகனை பாரியா, அவர் கலரப்பாரியா, ஜல்லிக்கட்டு காளை போல துள்ளி குதிச்சு வர்றாரு எங்க ஜல்லிக்கட்டு நாயகன். சொன்னதையும் செய்வார், சொல்லாததையும் செய்வார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.
இதுவரை முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டதில்லை என்று கூறும் அளவிற்கு இந்த வசனங்கள் அமைந்திருந்தது. அத்துடன் இப்படி ஒரு வரவேற்பை பார்த்தவுடன் முகம் முழுக்க சிரிப்புடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரு நிமிடம் ஜாலி மூடுக்கு மாறினார். அத்துடன் அங்கிருந்த ஒட்டுமொத்த அரங்கமும் எழுந்து நின்று கைத்தட்டி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தனர். இந்த ஒரு நிகழ்வு தற்போது சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவி வருகிறது. ஜல்லிக்கட்டு அரங்கத்தை திறந்து வைக்க வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மதுரை மக்கள் கொடுத்த இந்த வித்தியாசமான வரவேற்பு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.